கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான கடைகளை நிரந்தரமாக மூடுமாறு வலியுறுத்தி போராட்டம் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான கடைகளை நிரந்தரமாக மூடுமாறு வலியுறுத்தி போராட்டம் ஒன்று இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி கிளிநொச்சி டிப்போ சந்தையில் ஆரம்பமாகி மாவட்ட செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்டது மது எதிரான இயக்கம் மற்றும் வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது குறித்த போராட்டத்தில் சர்வ மத தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் இதன்போது கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரனிடம் ஜனாதிபதிக்கு கையளிக்குமாறு மகஜர் ஒன்றும் கையளித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது அண்மை காலமாக பதினாறு மேலதிக மதிப்பான பிரதேசத்திலே குறித்த கால இடஒர அமைக்கப்பட்டதன் சம்பந்தமாக இந்நாளையும் தெரிவிக்கப்பட்டது எனவே இது சம்பந்தமாக நான் நினைக்கின்றேன் நிதியமைச்சர் அதிமய ஜனாதிபதி அவர்கள் இது சம்பந்தமாக பொருத்தமான நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகிறேன் அதற்கு அப்பால் இன்று உங்களிட சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த உங்களுடைய மகன் உரிய ஜனாதிபதி அவர்கள் அதிமய ஜனாதிபதி ஏனியவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும் அதுக்கப்புறம் இருபத்தாறாம் தேதி நடைபெற இருக்கின்ற எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவர் மற்றும் ஏனிய அங்கத்தவர்களோடு இது சம்பந்தமாக ஒரு முயலாகவே நடைபெறும் அனுர அரசு அனுர அரசு அனு அரசியல் ரீதியான பிரச்சனையை தீர்க்கிறது அரசாங்கம் மணி அரசாங்கம் பதிமூன்று பிளசுக்கு பதிலாக பதிமூன்று பாருகளை பாடசாலைக்கு அருகிலும் கோயில்களுக்கு அருகிலும் வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் ஆகவே இப்போது இப்போது மக்கள் சக்தி என்ற ஒரு அரசாங்கம் வந்து நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய மாவட்ட ரீதியாக ஒரு விவசாயம் விளையும் மாவட்டமாக இருக்கும் இந்த மாவட்ட ரீதியாக நாங்கள் இந்த கண்டன பேர போராட்டத்தை முன்னிறுத்தி இந்த மதுவான சாலைகளை முழுதாக எங்களுடைய மாவட்டத்திலிருந்து இந்த மிகவும் அவ்வாறு இல்லாவிட்டால் நீதிமன்ற சட்ட வரையறைக்குள்ளே அதை கொண்டு வந்து ஒன்றிரண்டு கொடுத்தா கூட பரவாயில்லை பதிமூன்று வாரங்கள் பக்கம் பக்கமாக போட்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த கண்டன பேரணியினுடைய கோரிக்கை என்னவென்றால் ஜனாதிபதிக்கு இந்த மலஜரை நாங்கள் கையெழுத்தி கையளித்து இந்த பா உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு நாங்கள் தொடருவோம் ஆகவே தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசு ஜனாதிபதி சிறைநகம் தொடங்கும் கெளிகட்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு எதிரான கங்கண போராட்டம் கிளிகர்ச்சி மாவட்டத்தில் திடீரென அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு எதிராக வடக்கு கிழக்கு மறுவாழ்வு நிறுவனத்தின் இயங்கும் போது எதிரான இயக்கம் மக்களுடன் இணைந்து மாவட்ட அருங்க தலைவருக்கும் மாவட்ட அருங்க தலைவருக்கும் பாராளுமன்ற எல்லாருக்கும் மாவட்டத்திலே அண்மையிலே அண்மை காலமாக அதிகரிக்கப்பட்ட மதுபான சாலைகளின் சம்பந்தமாக அண்மையில் நடந்த அரசாங்க அதிபர் மாநாட்டிலே என்னாலே இந்த விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது அதே மாதிரி ஏனைய அரசாங்க அதிபர்களும் அது சம்பந்தமாக பிரஸ்தாபித்திருந்தார்கள் அதன் அடிப்படையிலே மது வரி திணைக்களத்திலிருந்து ஒரு பிரதி ஆணையாளரும் அங்கே கூட்டத்துக்கு வருகிறது அழைக்கப்பட்டிருந்தார் அவர்கள் அவர்களுக்கு தேவையான அறிவுறுத்தல்கள் அமைச்சரால் வழங்கப்பட்ட நான் திருஸ்தாபிச்சேன்னா வேறு மாவட்ட அரசாங்க அதிபர்களும் திருஸ்தாபிச்சவாட அமைச்சின் செயலாளர்கள் அது வந்து அந்த எக்ஸைஸ் கமிஷனரை எை மதவெறி இந்த பிரதி ஆணையாளராக உடனே கொழம்புக்கு கூப்பிட்டு கொழம்பில் நடந்த கூட்டம் அரசாங்க அதிபர்மானம் அப்போ கூப்பிட்டு இருக்கிறேன் கூப்பிட்டு இந்த இது சம்மந்தமாக என்ன மாதிரி ரிவியூ பண்ணமெண்ட் நான் எதிர்பார்க்கணுன்னு அவர்களுக்கு அந்த அறிவுறுத்தல் பட்டிருக்கின்றது எங்கட மாவட்டம் பல்வேறு மாவட்டங்களில் தீ பிரச்சனை இருக்கின்றது பல்வேறு அரசாங்க அதிபர்களால் ரைஸ் பண்ணப்பட்டது அப்போ நான் நினைக்கிறேன் ஒரு விரைவில் ஒரு தீர்மானம் உங்களுக்கு வரலாம் நினைக்கிறேன் நாங்கள் எதிரோம் இன்று இந்த மாவட்டத்திலே வாழ்கின்ற அனைத்து மக்களும் எதிர் அனைத்து மக்களுடைய மனதிலும் ஒரு பிரச்சனை இன்று நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள் இந்த போராட்டத்துக்காக எங்களுடைய மதகுருமார்கள் இன்று எங்களுடைய கிராமங்களையும் எங்களது பிரதேசங்களையும் சரியான முறையிலே வழி நடத்தி கொண்டிருக்கின்ற மதகுருமார்கள் முழுமையான ஆதரவுடன் இந்த போராட்டம் நிறைவு பெற்றிருக்கின்றது இது இன்று நிறைவு பெற்றுக்கின்றது இதற்கான சரியான நடவடிக்கைகள் சரியான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்காவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த அமைதி வழி போராட்டம் வெவ்வேறு விதமான போராட்டங்களாக மாறும் மாறக்கூடிய சூழ்நிலையை இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்று நாங்கள் யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு மெல்ல மெல்ல முயல்குடியப்பட்டு மெல்ல மெல்ல பொருளாதாரத்திலே நாங்கள் வளர்ந்து கொண்டு வருகின்ற நேரத்திலே இன்று பாடசாலை மாணவர்கள் கூட மதுபானங்களை இலகுவாக பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது அண்மையில் கூட கிளர்ச்சியில் ஒரு பதினாறு வயது மகன் தாயை கொன்ற சம்பவம் கூட இந்த அதிகார மதுபான சாலைகளுக்கு பின்னர் ஏற்பட்டுகின்றது ஆகவே இதை பொறுப்புணர்ந்தவர்களாக இன்று நாங்கள் நன்றி சொல்லக்கூடியவர்களாக எங்களோட மதகுருமார்கள் இருக்கின்றார்கள் அவர்கள்லாம் முதலாவதாக இந்த போராட்டத்தை முன்னின்று செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள் தொடர்ச்சியாக எங்களது கிராமங்களையும் எங்களது மக்களையும் நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும் நாங்கள் ஒரு மது தேசத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் நாங்கள் இந்த மது போதையற்ற தேசத்தை நோக்கி நகர்ந்தால்தான் நாங்கள் மனிதர்களாக வாழ முடியும் நல்ல பொல்லாரம் உள்ளவர்களாக வாழ முடியும் கல்வி கற்றவர்களாக வாழ முடியும் எங்களது கல்விகளை சீரழித்து நாங்கள் எல்லோரும் மது அடிமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாங்கள் மிருகங்களை விட மிக மோசமாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது ஆகவே இன்று கன அம்மா தான் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு தான் இதனுடைய வலி வேதனை தெரியும் ஒரு நேரம் தனது கணவரோ அல்லது தனது வீட்டில் வருமானம் உழைப்பவர்கள் மதுபானசாலைக்கு காசை கொடுத்து போட்டு வந்தால் அன்று அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவோம் என்பது இங்கே வந்திருக்கின்ற அம்மாருக்கு தான் தெரியும் தான் நிறைய பெண்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள் ஏனென்று சொன்னால் இந்த மதுபான சாலைகளால் உடனடியான தாக்கத்தை உணர்வது பெண்கள் தான் வீட்டிலே சமைப்பதற்கு காசு இல்லை என்றால் குடுத்து விட்டு வந்தவருக்கு தெரியாது ஆனால் அங்கே அடிப்படையில் இருக்கின்ற அம்மாருக்கு தான் தெரியும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்வதென்று இவ்வாறான அதிகரித்த மதுபான சாலைகள் நிப்பாட்டப்பட வேண்டும் அந்த மதுபான சாலைகள் இருந்தால் கசிப்புகள் இல்லாமல் போகும் என்று சொல்லுகிறார்கள் மதுமான சாலைகளை நிப்பாட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் உண்டு இந்த கூற்று போலீசாருக்கான கூட்டாக இருக்கின்றது சட்டவிரோதமாக இயங்குகின்ற கசிப்பு உற்பத்தி நிலையங்களை பொலிசார் உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் இல்லை என்று சொன்னால் அந்த அதிகாரங்களை போலீசார் எங்களுக்கு தர வேண்டும் நாங்கள் அவர்களை கட்டுப்படுத்துவோம் ஆகவே நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க விரும்பவில்லை நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் சட்டவிரோத மது உற்பத்தியை கட்டுப்படுத்த வேண்டியதும் போலீசாருடைய பொறுப்பு சாராய பார்களை பூட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன்களையும் பூட்டி போட்டு அவர்களும் வீடுகளுக்கு தான் செல்ல வேண்டும் ஏனென்று சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கமாக இருந்தால் கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தால் முடியும் முடியும் ஆகவே ஒரு நாள் அதிகரிக்காது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற மதகுருமார் சில கருத்துக்களை உங்களுக்கு வழங்குவார் என்று நாம் குருக்கள் நலன் விரும்பிகள் மதுவுக்கு எதிராக மக்களோடு சேர்ந்து போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம் இசவிதமாக அண்மையில் கிளிகாட்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளை உடனடியாக அதனுடைய அனுமதி பத்திரங்களை நிறுத்தி மூடுவதற்காக நாம் இன்று பேரணியாக ஒன்று சேர்ந்து எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு கருதத்தை அரசு அதிபர்களுடாக அனுப்பி வைத்திருக்கிறோம் இன்று மது அற்ற பிரதேசமாக இருந்த கிநச்சி மாவட்டம் மதுபான சாலைகளால் நிறைந்திருக்கிறது குறிப்பாக சிறுவர்கள் இளையோர்கள் என்று பலரும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று மது பிரியர்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதனால் அதன் வடுக்களை அனுபவிக்க முடியாமல் வீதிகளிலே அலைந்து திரிகின்ற எங்களுடைய அம்மாமார் எங்களுடைய சகோதரிகள் தங்களுடைய வாழ்வை பாதுகாக்கும் பொருட்டு மத குருக்களிடமும் அது சார்ந்த அமைப்புகளுடனும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பிடமும் அவர்கள் கேட்டதற்கிணங்க நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் சார்பாக இன்னும் விசேட விதமாக இந்த கிளிக்சி மாவட்டத்தை நல்ல மாவட்டமாக வடிவமைக்கும் நோக்கிலே இந்த மது பான சாலைகளை கலைந்து ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் ஆகவே மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய அரசோடு இணைந்து இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோஷங்கள் இங்கே கூறப்பட்டிருக்கிறது அனைவரும் அதையே நாங்கள் எங்களுடைய கண்டன உரியாக இந்த இடத்திலே தருகிறோம் ஆகவே இதை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மக்களுக்கு நல்வாழ்வை தர வேண்டும் என்று மத குருக்கள் சார்பாக நாங்கள் வேண்டி நிற்கிறோம் நன்றி இதை நாங்கள் நம்ம சமுதாயத்தில் இருந்து கட்டாயம் ஆக வேண்டும் இந்த புனித கைங்கரியத்தில் அனைவரும் பங்கு பெற்ற வேண்டும் இன்றையோடு விடாமல் தொடர்ச்சியாக நாங்கள் தொடர் போராட்டங்களின் ஊடாகத்தான் இதை நீக்கலாம் என்று நம்புகின்றோம் இதில் அனைவரும் கட்சி வேறுபாடு ஆண்பன் வேறுபாடின்றி எல்லாரும் இந்த புனித கைந்தரியத்தில் ஈடுபடுவதூடாக மனித சமுதாயத்தை ஒரு மேன்மை உள்ள சமுதாயமாக மாற்றுவோம் என்று கூறி நன்றி